யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை பிறப்பிடமாகவும் அளவெட்டி மற்றும் Canada மார்க்கம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Pakkiyam Rajaratnam அவர்கள் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நாராயணர் லட்சுமி தம்பதிகளின் பாசமிகு மூத்த மகளும், காலம் சென்றவர்களான அப்பச்சி அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ராசரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், தவகுலம் ஜெயலட்சுமி ஜீவரட்னம் மல்லிகா மற்றும் காலம் சென்றவர்களான பூபாலசிங்கம் சங்கரப்பிள்ளை சின்னமணி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், கோபாலசிங்கம் மற்றும் காலம் சென்றவர்களான கந்தையா செல்லையா நற்குணசிங்கம் சரஸ்வதி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், டாக்டர் நிர்மலா நிர்மலன் விமலதாசன் பாபு கீதா ரசிதா அசோக் நீரஜா மற்றும் காலம் சென்ற சந்திரிகா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், டாக்டர் கங்காதரன் புவிலிங்கம் பிரேம்நாத் ரஜினிகாந்த் ஜெயராம் ஜெயந்தா நிமாலினி ஸ்வீட்டி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், தர்மிதா சர்ஜனா ஹாரிஸ்மா பிரியங்கா சந்தியா இனியா இலக்கியா சனோஜ் சஹீத் கவினாஸ் கஜனாஸ் ரோஹித் பிரணாத் பிரியந்தன் ரணீஷ் தரிஸ் எழிலன் ஆகியோரது பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.